Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா மேட் ஃபில்லிங் ஸ்டிச் தான். லோடிங் இல்லாமல் பார்க்க போகிறோம். ஸோ லோடிங்லேயுமே நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு 4 இன்ச்சு வச்சு நான் வந்து பாக்ஸ் போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. 4 இன்ச்சு நீங்கள் வச்சு போட்டுக்கோங்க. ஸோ 4 இன்ச்சு 4 இன்ச்சு வச்சு பாக்ஸ் போட்டுட்டு 2 இன்ச்சு 2 இன்ச்சு கேப்புக்கு வந்து கோடு போட்டுக்கிறேன். ஸோ 2 இன்ச்சு 2 இன்ச்சு கேப்புக்கு கோடு போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாக த்ரெட்டை கீழேருந்து எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ நான் மேலேருந்து எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் மேலேருந்து த்ரெட்டை வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எந்த ஒரு பக்கம்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எடுத்துட்டு த்ரெட்டு குத்தி மேலே அந்த கோட்டுக்கு நம்ம 2 இன்ச்சு 2 இன்ச்சு கேப் விட்டுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இதுலேயே வந்து ஒரு 6 லைன் வந்து போட்டுவாங்க. இங்கே குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச் போடணும். ஸோ லாக் ஸ்டிச்னால் என்னன்னு கேட்குறீங்க நிறைய பேர். ஸோ லாக் ஸ்டிச்னால் குட்டியாக ரொம்ப சின்னதாக ஒரு செயின் ஸ்டிச் தான் வந்து லாக் ஸ்டிச்சு. ஸோ இதை அப்படியே போட்டுட்டு அகெயின் திருப்பிட்டு அகெயின் இந்த பக்கம் நீங்கள் லாக் ஸ்டிச் போட்டும் திருப்பலாம், லாக் ஸ்டிச் போடாமையும் திருப்பலாம். லாக் ஸ்டிச் போட்டு திருப்புனீங்க அப்படின்னா பார்க்க வந்து பர்ஃபெக்ட் நீட்னஸாக இருக்கும், நீட்டாக இருக்கும் சாரி. ஸோ இந்த மாதிரி ஒரு 6 லைன் இல்லை ஒரு 7 லைன் அந்த மாதிரி போட்டு ரொம்ப பொறுமையாக தான் வந்து சொல்லித்தரேன். ஸோ உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக.
ஏன் போட்டுட்டான்?
இப்போ நீங்கள் நல்லா வந்து பொறுமையாக கவனிங்க எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ நான் ரொம்ப பொறுமையாக தான் போடுறேன் எல்லா கிளாஸுமே, ஏன்னா உங்களுக்கு புரிய வைக்கணும் அதுக்காக தான்.
இப்போ நான் ஒரு 6 லைன் வந்து போட்டு எடுத்துட்டேன். ஸோ 6 லைன் போட்டு எடுத்துட்டேன்னா, ஸோ இப்போ இதை அப்படியே விட்டுருங்க. ஸோ அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம 2 இன்ச்சு கேப்பில் வந்து கோடு போட்டோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 இன்ச்சு கேப்பில் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ 2 இன்ச்சுலேயே பாதியாக வந்து பிரிக்க போகிறீங்க. ஸோ 2 இன்ச்சு இருக்கிறதையே வந்து பாதியாக பிரித்து அதில் 1 இன்ச்சு வந்து வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு இப்போ கோடு போடுங்க. கோடு போட்டுட்டு ஒரு அம்புக்குறி மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு 6 லைன் போட்டோம் இல்லையா? ஸோ இப்போ அதுக்கு அடுத்துட்டு இப்போ நம்ம 1 இன்ச்சில் மார்க் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த கோட்டில் வந்து ஒரு 6 இன்ச்சு வந்து நம்ம போட போகிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 இன்ச்சு கேப்புக்கு நம்ம ஸ்டிச் போட்டோம். இப்போ 1 இன்ச்சு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த 1 இன்ச்சு கேப்புக்கு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஆரோ மார்க் போட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கு தான் நீங்கள் ஸ்டிச் போடணும். ஆல்ரெடி நம்ம 2 இன்ச் கேப் விட்டுருக்கோம் இல்லையா? அதுக்கு வந்து நீங்கள் போடக்கூடாது. இப்போ அகெயின் நம்ம ஆரோ மார்க் இருக்க கொடுத்தா போடணும். ஸோ உங்களுக்கு பொறுமையாக கவனிச்சிங்க அப்படின்னா கிளியராக வந்து உங்களுக்கு புரியும். மேட் ஃபில்லிங் ஸ்டிச் கூட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டிச்சு தான். ஸோ ஆரோ மார்க் இருக்க இது கோடுக்கு மட்டும்தான் நான் வந்து இப்போ ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அங்கே ஒரு 6 லைன் போட்டிங்க அப்படின்னா இதுக்குமே வந்து ஒரு 6 லைன் வந்து போடுங்க. ஒரு லாக் அகெயின் இந்த பக்கம் கொண்டு வரும்பொழுது ஆரோ மார்க் போட்டிருக்க கோடுக்கு ஸோ இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த ஸ்டிச் தான் வந்து லோடிங் இல்லாமல் மேட் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இப்போ அகெயின் நம்ம ஏரோ மார்க் இல்லாத கோட்டுக்கு ஸ்டிச்சஸ் போட போகிறோம். ஸோ இந்த பக்கம் 6 லைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் கொஞ்சம் அந்த ஷேப்ஸுக்கு கரெக்டாக வந்து போட்டிங்க அப்படின்னா ஸ்டிச்சஸ் எல்லாமே பார்க்க வந்து அழகாக வந்து இருக்கும். மேட் ஃபில்லிங் வந்து டபுள் கலரில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்க வந்து அழகாக இருக்கும். மேட் ஃபில்லிங் பார்த்திங்கன்னா டபுள் கலரில் வந்து போட்டிங்க அப்படின்னா வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஸோ நம்ம எம்போஸ்டு ஒர்க்கில் டபுள் கலர் யூஸ் பண்ணி போடுவோம். இப்போ நல்லா பாருங்கள், நான் ஏரோ மார்க் இல்லாத கோட்டில் தான் வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ரொம்ப கிட்ட கிட்ட போடணும். ஸோ உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக நான் இப்படி போடுறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து மேட் ஃபில்லிங். ஸோ இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஒன்றுமே கிடையாது, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். ஒரு பாக்ஸ் போடுறீங்க ஷேப்ஸ், இப்போ கோடு போடுறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து அகெயின் அந்த லைன்லேயே வராமல் அதுக்கு சென்டர் பாயிண்டில் வந்து வரும். ஸோ இப்போ இதுக்கு சென்டர் பாயிண்டில் ஸ்டிச்சஸ் வரும். ஸோ இப்போ நம்ம இங்கே ஸ்டிச்சஸ் போடுவோம். ஸோ இதுதான் வந்து மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இந்த கிளாஸு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்லேயே வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்க கிளாஸை போட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். நம்ம கிளாஸில் யாருனா ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸ் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டிச்சஸ்லாம் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து கரெக்டாக நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி போடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்குமே வீடியோ போட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிளாஸ் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 ஓ கிளாக் வரையும் குரூப் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ நீங்கள் அப்போ உங்கள் கிளாஸஸ்லாம் போட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை 6 ஓ கிளாக் வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ நிறைய பேர் ஒர்க் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் டைமிங்கில் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். கிளாஸ் டியூரேஷன் பார்த்திங்கன்னா 6 மந்த்து. 6 மந்த்தில் நீங்கள் கிளாஸை ஸ்டிச்சஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு ப்ளவுஸையுமே கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க. ப்ளவுஸ் மார்க்கிங்கோடு சொல்லி கொடுத்துருவேன். ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.